Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழா. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழா நடைபெறுவதையொட்டி பாதுகாப்பு ஆலோசனை தொடர்பாக திருக்கோவில் தேவஸ்தான திருமண மண்டபத்தில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் துணை ஆணையர் சுரேஷ், திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர் சாந்தி, மதுரை திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையர் குருசாமி, மண்டலம் 5 தலைவர் சுவேதா விமல், ஆய்வாளர்கள் ராஜேஸ்வரி, முருகன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தாமரை கண்ணன் மற்றும் கோவில் அர்ச்சகர்கள், பணியாளர்கள், தீயணைப்பு அலுவலர்கள், வட்டார சுகாதார அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கோவிலில் நடைபெறும் கைப்பாரா நிகழ்ச்சி, சூரசம்மார நிகழ்ச்சி, திருக்கல்யாணம், திருத்தேர் போன்றவற்றில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மின் கம்பங்களில் திருவிழா காலங்களில் தடைகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு நிறைவு பெற்றது. எமது செய்தியாளர் we. Kalamegam.
மேலும் தேர் செல்லும் கிரிவல பாதையில் உள்ள அந்த கட்டிட ஆக்கிரமிப்பு சில இது கொட்டி வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் தேருக்காண்டி அகற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதனால் அன்னைக்கு ஒரு நிறைய ரஷ் எதிர்பார்க்குறோம் ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கணும். அடுத்து 28/3/2024 அன்று திருக்கல்யாண வைபவம் 2024 தேதி அந்த திருத்தேரினை சுற்றியும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் தேர் சக்கரங்களை நெருங்க விடாமல் பாதுகாப்பாக தேர் வலம் வர ரோப் மூலம் போதிய ஏற்பாடு செய்ய வேண்டும். காவல்துறை மூலம் கண்காணிப்பு கேமராவுடன் தேர் திருவிழாவின் போது பாதுகாப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த ரெண்டு சைடு இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே சாமி போயிட்டு திரும்பணும்னா இதை வச்சுக்கலாம். அது வந்து ரோட்டில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி இப்போ அடிச்சா தூக்க முடியாது. அடித்தா 4 மணிக்கு முன்னாடி தண்ணி 3 மணி 4 மணிக்கு 3 மணி 4 மணிக்கு அடித்தா கொஞ்சம் காஞ்சிடும். அதை பார்க்கறதுக்கு ஆமாம் சார், இந்த பார்க்கறதுக்காண்டி சுற்றோட்டு கிராமம், அந்த கிராமமே இந்த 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 போர்ஷன் கோயில் வாசல்லேருந்து இந்த
2000 பேர்,
2000 பேர் இருப்பாங்க சார். 2000 பேர் ஆமாம் சார். 10 மினிட்ஸ் தான் அதோட டியூரேஷன். ஆனால் அந்த.